அனைத்து விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ரீனியா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலுமிச்சையில் வரக்கூடிய முக்கியமான பூச்சி தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல citrus பட்டர்ஃப்ளை. இந்த citrus பட்டர்ஃப்ளை வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து காகத்தோட எச்ச மாதிரி இலைகளுக்கு மேலே வந்து இருக்கும். அந்த புழு வந்து எப்படி மாறும் அப்படின்னா பச்சை கலரில் தடித்த புழுவாக வந்து மாறிடும். அதுக்கப்புறம் அந்த புழு வந்து எப்படி வந்து இலைகளுக்கு வந்து எப்படி சாப்பிடும் அப்படின்னா இர்ரெகுலர் ஷேப்பில் வந்து அங்கங்கே ஓட்ட போட்ட மாதிரி கடிச்சு கடிச்சு வந்து சாப்பிட்ரும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து விளைச்சல் வந்து இருக்காது, இலைகளும் வந்து காஞ்சி போன மாதிரி வதங்கி போயிடும். ரெண்டாவது ஃப்ரூட் சக்கிங் மாத், அதாவது பழச்சாறு உறிஞ்சும் அந்து பூச்சி. இது என்ன பண்ணும் அப்படின்னா பழங்கள்ல ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரி அதோட சாறுகளை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து உறிஞ்சி நல்லா வந்து சாப்பிடுது. இது வந்து இதனால என்ன ஆகும் அப்படின்னா பழம் வந்து அழுகி போன மாதிரி வந்து ஆகிடும். அதுக்கடுத்து பழகி பழகி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பழங்கள்ல அங்கங்க ஓட்டை போட்டு முட்டையிட்டுரும். அந்த முட்டைகள் எல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா புழுவா வந்து பெருக்கம் அடைஞ்சு அந்த புழு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி பழத்துல வந்து அழுகுன மாதிரி வந்து காட்சி அளிக்கும். அதுல வந்து அழுகி போன மாதிரி ஸ்மெல்லு வந்து அதிகமாக வரும். இதனால வந்து மார்க்கெட்டுக்கே ரேட் வந்து போகாது, விளைச்சலும் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக தான் கொடுக்கும். அதுக்கடுத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தா வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளான வெள்ளையி, அஸ்வினி பூச்சி, பேன், செம்பேன், இலைப்பேன், லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய ரயில் பூச்சி அல்லது பாம்பு பூச்சி, அதுக்கடுத்து citrus சில்லிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகள். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா வந்து இலைகளுக்கு அடியில இருந்து அதுல இருக்கக்கூடிய பச்சையத்தை வந்து சாறு உரியிற மாதிரி சாறு உறிஞ்சி சாப்பிட்ரும். சாறு உரியதுனால என்ன ஆகும் அப்படின்னா இலைகள் வந்து காஞ்சு போய் பழுத்து போன மாதிரி மஞ்சள் கலர்ல வந்து நிறம் மாறிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து அதோட சிவியரா வந்து என்ன ஆகும் அப்படின்னா இலைகள் காஞ்சு போய் ரொம்ப அப்படியே வந்து கொட்டி போன மாதிரி ஆயிடும். அப்படியே அங்கங்க பார்க்கும்போது மொட்டை மொட்டையா இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இது இல்லாத வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னா வந்து மாவு பூச்சி, செதில் பூச்சி. இதுவும் அதே மாதிரி தான் இலைகள்ல மட்டும் இல்லாத காய்கள்லையும் வந்து இந்த மாவு பூச்சியும் செதில் பூச்சியும் வந்து அங்கங்க செதில் செதிலா வந்து ஒட்டி போயிட்டு இருக்கும். அதனால வந்து ஒட்டி அதுல இருந்து சாறை வந்து உறிஞ்சி சாப்பிட்றதுனால வந்து ஒளிச்சேர்க்கை வந்து இருக்காது. அதுல வந்து உணவூட்டமே வந்து செயல்படாததுனால வந்து ஒளி ஒளிச்சேர்க்கை வந்து சுத்தமா வந்து முற்றிலும் தடைபட்டு போயிடும். இது இல்லாத வந்து என்னது அப்படின்னா வந்து வேர்ல வரக்கூடிய நூற்புழு தாக்கம். இந்த நூற்புழு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து கண்ணுக்கே தெரியாது. மண்ணுக்கு அடியில இருக்கக்கூடிய வேர்கள்ல வேர் முடிகளை வந்து அதிகமா வந்து ச சுரண்டி சாப்பிட்ரும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து வேர்கள் வந்து அழுகி போன மாதிரி ராட் ஆகி போயிடும். மேலே வந்து வேர் பகுதிகளில் மட்டும்தான் இதோடைய சிம்டம்ஸ் தெரியுமா அப்படின்னா வந்து ம மண்ணுக்கு மேலே வந்து செடிகள் வந்து எப்படி ஆகிடும் அப்படின்னா வந்து ஃபுல்லாக காஞ்சி போன மாதிரி குச்சி குச்சியாக நீட்டு நீட்டாக வந்து தோணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்த்தா நம்ம தயாரிப்பான இன்ஃபினிட்டி தான் வந்து நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணோம். இதில் மொத்தம் ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் வந்து இருக்குது. Metarhizium anisopliae, Beauveria bassiana, Verticillium lecanii, Verticillium chlamydosporium and Nomuraea rileyi. இதில் இருக்கக்கூடிய பொக்கோனியா ஸ்பீஷஸ் வந்து நூற்புழு தாக்கத்தை முழுமையாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு நுண்ணுயிரி. இது வந்து ஒரு பேக்கெட் இரநூத்தி ஐம்பது கிராம். இது வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து ரெண்டுல இருந்து நாலு நாளைக்கு தேவையான அளவுக்கு தண்ணியில வந்து நல்லா வந்து நம்ம ஊற வச்சுக்கிறோம். ஊற வச்சு மூணு டோஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் டோஸ் வந்து எப்படி கொடுக்குறோம்னா ஸ்ப்ரே மூலியமா வந்து கொடுக்குறோம்.
அதுக்கடுத்து பதினஞ்சு நாள் இடைவெளி விட்டு வந்து என்ன கொடுக்குறோம்னா செகண்ட் டோஸ் வந்து வேர் சிகிச்சை மூலயமா வந்து நம்ம கொடுக்குறோம். அதுக்கடுத்து ஒரு முப்பது நாள் இடைவெளியில வந்து என்ன பண்றோம் அப்படின்னா திரும்பியும் வந்து மூணாவது டோஸ் வந்து வேர் சிகிச்சை மூலயமா கொடுக்குறோம். இந்த வேர் சிகிச்சை மூலயமா எப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா, ஒன்று ட்ரிப்பு போட்டிருந்தீங்க அப்படின்னா சொட்டு நீர் முறையில வந்து டேரெக்டாகவே நம்ம கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து தேவையான அளவுக்கு தண்ணியில வந்து கரைச்சி நம்ம வந்து ஒவ்வொரு மரத்துக்கு ஒரு லிட்டர் அப்படிங்கிற கணக்கில் வந்து நம்ம ஊற்றி விட்டலாம். எனவே விவசாயிகளாகிய அனைவரும் இதை வாங்கி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
For more details contact six three eight three four zero four five one two. மேலும் விவரங்களுக்கு ஆறு மூணு எட்டு மூணு நாலு ஜீரோ நாலு அஞ்சு ஒன்று இரண்டு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.